Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ்பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் 6. செவ்வரளியின் மரணமும் மணி மீது அவனுடைய மாடு பழி தீர்த்த வன்மமும் அம்பிகாவை அசைத்து பார்த்தன. இரும்பை குளம் போன்ற அவளது உயிர்ப்பற்ற மனத்தில் கல் விழுந்து நீர்வட்டங்கள் பரவி படிக்கட்டுகளில் மோதின. மணி பெண்களிடம் மரியாதையுடன் பழகியவன். ஆனால் எந்த பெண்ணுக்கும் நம்பகமாக இருந்ததில்லை. செவ்வரளி மீது அவன் கொண்ட காதலுக்கு அளவில்லை. அதே சமயம் பிற பெண்களின் மீதான நாட்டம் தணியவே இல்லை. எவளொருத்தியை கண்டதும் காதலாகி கசிந்துருகும் இயல்பினன். 10 வயதில் தொடங்கிய இப்பழக்கம் 30 வயதில் மரணத்தில் தணிந்தது. அவன் வாழ்ந்த மாதங்களை விட புணர்ந்த பெண்களின் எண்ணிக்கை அதிகம். அம்பிகாவை விட 3 மாதங்கள் இளையவன். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் எந்த பெண்ணிடத்திலும் கண்ணிய குறைவாக நடந்தவன் அல்லன். பெண்களை ஆராதித்தான், காமத்தை கொண்டாடினான். நெடுவழியில் தலைச்சுமையோடு நடந்து செல்லும் பெண்களை கண்டதும் அவனது மாட்டு வண்டி வலியச் சென்று நிற்கும். பெண்களிடம் அளப்பரிய ஆர்வமும் ஆவலும் கொண்டவன். ஆண்களிடம் எளிதில் பழகிவிட மாட்டான். செம்புலி, லாடம் கட்டும் கிழவர், பூசாரி இப்படியான முதியவர்களையே தேடி போவான். சாராயக்கடையில் பலகாரம் விற்கும் ஒருத்தியுடன் சமீபத்தில் பழக்கம் ஏற்பட்டது. பணக்கார வெள்ளைக்காரியுடன் பழக்கம் ஏற்பட்ட பிறகு காமத்தை விட செல்வமே பெரியது என்ற முடிவுக்கு வந்தான். செல்வம் தன்னை கடவுளாக்கும் என நம்பினான். ஊர்கோயில் தெருக்கூத்தில் கண்ணன் வேடம் கட்டி விடியும் வரை கடவுளாக இருந்து பழக்கப்பட்டவனுக்கு கொஞ்ச காலமேனும் இரத்தமும் சதையுமாக கடவுளாகி வாழ்ந்து பார்க்க ஆசை உண்டானது. எல்லா நீரோட்டங்களும் கடலில் சென்று முடிவது போல எல்லா ஆசைகளும் கரைபுரண்டு ஓடி மரணத்தில் கலக்கின்றன. உச்சி வெயிலில் குளப்படிக்கட்டில் அமர்ந்திருந்த அம்பிகா செம்புலி தன்னிடம் சொல்லியதை அசை போட்டு கொண்டிருந்தாள். அது சரி, காமம் எப்படி இருக்கும்? எழுந்து கோயிலை நோக்கி நடக்கத் தொடங்கினாள். குளத்தையும் கோயிலையும் இணைத்து ஒற்றையடிப்பாதை தொப்பூழ் கொடி போல் நெளிந்து கிடந்தது. காமத்தின் அழகு அதிலிருந்து வெளிப்படும் கண்ணியத்தில் இருக்கிறது. ஒரு நாகரிக சமூகத்தின் பண்பாட்டு விழுமியம் காமத்தை அளவீடாக கொண்டது. முடிவற்ற போரை நடத்திச் செல்ல ஒடுக்கப்பட்ட காமமே உந்து விசையாக இருக்கிறது. சுற்றி வளைக்கப்பட்ட ஊரில் நுழைந்த போர்ப்படையின் முதல் இலக்கு ஆண்களை கொன்று பெண்களை கைப்பற்றுவதாக இருக்கிறது. போர் என்பது சமூக கூட்டு வன்புணர்ச்சிக்கான களம். காமத்தின் அறம் வழுவிய பேரரசு வரலாற்றால் புறக்கணிக்கப்படும்.
கருவறையில் லிங்கத்திற்கு இடுப்பில் சிறு வெள்ளை வேட்டியை சுற்றி அதன் நெற்றியில் திருநீரை குழைத்து முப்பட்டை இழுத்து தந்தை அலங்கரிப்பதை அம்பிகா வெறித்து பார்த்தபடி நின்றாள். இணைந்த ஆண் பெண் குறியீடுகளை கடவுளாக வணங்கும் சமூகம் எத்துணை உயரிய விழுமியங்களை கொண்டதாக இருக்க வேண்டும். ஆனால் நடைமுறையில் அப்படி இல்லையே. போலி மதிப்பீடுகளை கொண்ட அறிவு நயவஞ்சகமானது. பிறன்மனை விளையும் நபும்சக நாய்த்தன்மை கொண்டது. தான் இதிலிருந்து தப்பித்தாக வேண்டும். தன் உடம்பும் மனமும் பிளவுபடாத நிலையில் இருத்தி வைக்கும் நாடு வேண்டும். பொந்திஷேரியை சார்ந்த அம்பிகா அங்கிருந்து தன்னை நாடு கடத்தி கொள்ள நினைத்தாள். பிரான்சுக்கு சென்று விடுவதே எளிய வழி. அதற்கு தன்னை தவிர வேறு யாருமற்ற அப்பா தடையாக இருந்தார். அப்பாவின் மரணம் மகளை விடுதலை செய்யும். அந்த நாளை செம்புலியும் எதிர்நோக்கினார். தன் வாழ்வில் நாகதோஷம் உண்டாக்கிய நாடகீயம் அதை நிகழ்த்தி பார்க்க முடிவெடுத்தாள். அம்பிகா சிறு வயதிலேயே தாயை இழந்தவள். வயசுக்கு வருவதற்கு முன்னமே தாலி அறுத்து முண்டச்சியாகி இருட்டு மூலையில் முடங்கிய அத்தையால் வளர்க்கப்பட்டவள். பூநூலை தவிர வேறு சொத்துபத்தற்ற அப்பா, அவருடைய அக்கா. பிறக்கும் போதே தொடை மேல் பாம்பு ஊர்ந்த அம்பிகா. துய்ப்ளேக்ஸ் வீதிக்கும் பெரிய பார்ப்பன தெருவுக்கும் இடைப்பட்ட முட்டுச்சந்திற்கு பெயர் சங்கரன் குளம், சவுண்டி பார்ப்பனச் சந்து. அதில் 4வது பிறையோட்டு வீடு. இரும்பை மாகாளத்தை பீடித்த வறுமை அதன் பூசாரியின் இல்லத்திலும் துலங்கியது. அம்பிகா துலக்கப்பட்ட 5.5 அடி குத்து விளக்கு. நடக்கும் தூரத்திலிருந்த அரசு நூலகத்திற்கு பிரான்சிலிருந்து சுட சுட கப்பலில் வந்திறங்கும் Maupassant, Gustave Flaubert, Emile Zola, Arthur Rimbaud முதலானவர்களை பக்கத்துணையாக வீட்டுக்கு கொண்டு வருவாள். அத்தையின் முற்றிய காசநோய் இருமலுக்கு அருமருந்தாய் சாராயத்தை ரகசியமாய் வாங்கித் தருவான் மணி. ஒரு நாள் நஞ்சு கலந்த சாராயத்தை புழக்கடையில் இருட்டில் நின்று குடித்த அத்தை அவளுக்கே தெரியாமல் செத்துப்போனாள். அம்பிகா ரகசியமாக தோட்டத்து கிணற்றில் தலை கவிழ்த்து அழுதாள். அவள் காதருகே மணி ரகசியமாகச் சொன்னான், அத்தையின் மரணம் கதவு திறந்தது. நாளை அப்பாவின் மரணம் உன்னை விடுதலை செய்யும். பிரான்சுக்கு போ. இங்கு உன்னை பிடித்த நாகதோஷம் அங்கு வீரியம் இழந்துவிடும். நானும் எப்படியாவது அங்கு வந்து விடுவேன். இங்கு தூரத்தில் இருக்கும் நீ அங்கு தொடும் தூரத்தில் இருப்பாய். மணி தன்னை இச்சிக்கவில்லை. மாறாக பூசணையோடு விளைவதை அம்பிகா ரகசியமாக ரசித்தாள். அம்பிகாவின் அறிவு தன்னை அவள் ரகசியமாக வைத்துக் கொள்வதில் சிறக்கிறது என்பதை மணிக்கு சுட்டிக்காட்டியதே செம்புலிதான். பாவம் மணி, அவன் தன்னைத்தானே சிக்கலாக்கிக் கொண்டு அபத்தமாக செத்துப்போனான்.
மணி இல்லாதது பூசாரிக்கு ஒரு கை உடைந்தது போல் ஆனது. பூசைக்கு குளத்திலிருந்து நீர் கொண்டு வர மிகவும் சிரமப்பட்டார். ஒரு நாள் படிக்கட்டிலிருந்து வழுக்கி விழுந்து நீருள் புதைந்து போனார். நீரில் உடல்கள் புதைவதில்லை, கொஞ்சம் பொறுத்து மிதக்கத் தொடங்கிவிடும். ஆனால் பூசாரியின் உடல் வெளிப்படவே இல்லை. தந்தை இறந்து ஓராண்டிற்குள் மகள் பிரான்சிற்கு புறப்பட்டாள். பூர்வீக வீட்டை விற்ற பணம் கை கொடுத்தது. அம்பிகா, மணியின் ஆவி உன் தந்தையை நீருக்கடியில் அதல பாதாளத்தில் மறைத்து வைத்திருக்கிறது. நீ கண்டம் தாண்டிய மறுகணம் அவரை விடுவிக்கும். இரும்பை ஒரு பாடல் பெற்ற ஸ்தலம். இடைகாரி நாட்டின் 24 சிவஸ்தலங்களில் உள்ள குளங்களுக்கு இக்குளத்திலிருந்து நீர்வழி சுரங்கப்பாதைகள் கிளை பிரிகின்றன. அப்பாதைகளின் வழியே நீந்தியபடி உன் தந்தை யாத்திரை சென்று விடுவார். காலத்தில் என்றேனும் அவர் திரும்பி வரலாம். இன்று இருப்பவர் யாரும் அன்று இருக்க மாட்டார். இந்த இரும்பை மாகாளமும் நானும் இருப்போம். கிழவர் கண்களை மூடி அமைதியானார். பிரான்சுக்கு செல்வதற்கு முன் செம்புலியிடம் ஆசி பெற அம்பிகா வந்த அன்று. செம்புலி தன் வாழ்நாளில் 2 முறை நல்ல தங்கத்தை கலந்திருக்கிறார். 2 பிள்ளைகள் பிறந்தனர். அவள் தழுவிய மார்க்கம் அவளை அவரிடமிருந்து உடம்பளவில் விலகி நிற்க வைத்தது. அம்மனச்சாமியின் மூக்கை உடைத்தவர்கள் குறியை உடைத்திருக்க வேண்டுமென கருவி கொட்டுவார். அவருக்கும் அவளுக்கும் இடையே உருவாகி வளர்ந்த வெற்றிடத்தில் மூக்குடைந்த கல்லுருவம் கால்கள் நீட்டி படுத்திருந்தது. இதனாலேயே செம்புலி தன் துணைவி சார்ந்த எல்லாவற்றையும் வெறுத்தார். காமம் பொய்த்த குளத்தில் காதல் வறண்டது. மழை பொய்த்த மனம், எலும்புகள், நத்தையோடுகள், மீன்முட்கள். செம்புலி இரவுகளில் தனியாக அழுதார். வல்லத்தில் காம வணிகத்துக்கென்று தனி வீதி இருந்தது. அந்த தெரு வழியாக அவர் பலமுறை சென்றிருந்தாலும் யார் வீட்டு வாசலிலும் கால்கள் தயங்கி நின்றதில்லை. காதலில்லாத காமம் தனக்கு சாத்தியமில்லை என்பதை உணர்ந்தே இருந்தார். குடமுழுக்கு பெரும் கொண்டாட்டம் முடிவுக்கு வந்த அந்த இரவு விடுவதற்குள் மனைவியின் சடலத்தை தின்று தீர்த்தார். அவளை தனக்குள் புதைத்த பிறகு அவர் அவளும் ஆனார். செம்புலி மணியிடம் காமம் குறித்து ஒரு முறை இவ்வாறு குறிப்பிட்டார். மணி, ஆற்றை கடப்பது போல, காட்டை கடப்பது போல காமத்தை கடப்பது என்ற வாக்கியத்தை பிழையாக இச்சமூகம் பயன்படுத்துகிறது. காமம் என்பது உயிர் மூச்சு. மரணத்தில்தான் அதை கடக்க முடியும். காமத்தை மறுதளிக்கும் மதம் போலியானது. காமத்தின் அறமே சமூக மெய்ஞானம். மெய் என்று நான் குறிப்பிடுவது மனித உடம்பை. காமத்தால் மனித உடம்புக்கு ஏற்படும் நெருக்கடியை இலக்கிய மொழிபில் செவ்வியல் வன்முறை என்பேன். அம்பிகா இந்த வன்முறைக்கு தன்னை அனுதினமும் உட்படுத்தி கொண்டவள். காமம் என்பது உடலுறவு அல்ல. உடலுறவு என்பது இனப்பெருக்கத்திற்கான தொழில்நுட்பம்.
காமம் என்பது மனித குலத்திற்கு மட்டுமேயான படைப்பு மன பண்பாட்டு தொழில்நுட்பம். இந்த படைப்பு மனம் மூளையின் ஆக்க சக்தியால் ஆனது. காமம் மனித உயிருக்கு மட்டுமே வாய்த்த படைப்பாற்றல். காமத்தில் சிறந்த சமூகமே கலையியல், அறிவியல், தொழில்நுட்ப வளர்ச்சி பெறும். மனத்தின் மைய புள்ளியிலிருந்து எதிரெதிர் திசையில் நடந்தால் கடவுளையும் காமத்தையும் அடையலாம். கடவுள் இறப்பையும் காமம் படைப்பையும் ஆதாரமாக கொண்டவை. இவை இரட்டை எதிரிடை. ஒரே புள்ளியில் சுழன்று ஒன்றையொன்று எதிர்த்து இயங்குபவை. கருவறையிலுள்ள யோனியும் லிங்கமும் கோர்த்த எதிரிடையில் எது கடவுள், எது காமம் என்பதை நீயே கண்டுபிடி. செவ்வரளி, அம்பிகா, வெள்ளைக்காரி, சாராயக்கடை தொடுகரிக்காரி, இந்நால்வரில் யார் யார் தொடையிடுக்கில் யோனியும் லிங்கமும் அமையப்பெற்றவர் என்பதை தொட்டு தடவி அறிந்து வா. நீ யோனியிலால் ஆனவனா லிங்கத்தால் ஆனவளா என்று அறுதியிட்டுச் சொல்கிறேன். ஐயா, அன்றொரு நாள் அம்பிகாவின் நாகதோஷம் குறித்து கேட்டேன். குளத்தில் நீரலைகள் எழுந்து படிகளில் மோதும்படி சிரித்தீர்கள். அப்படி ஒரு பேய்ச்சிரிப்பை உங்களிடமிருந்து நான் எதிர்பார்க்கவில்லை. சிரிப்பு அடங்கிய பிறகும் குளத்தில் ஓலங்கள் நெடுநேரம் அடங்கவில்லை. ஆழ்ந்த மௌனத்திற்கு பிறகு பேசினீர்கள். அம்பிகா ஒரு நாகசாதிப்பெண். படம் என்பது பாம்புக்கும் உண்டு, பெண்ணுக்கும் உண்டு. படமில்லாத பெண்கள் முட்டையிடும் கோழிகள். அம்பிகா படமெடுத்து நிற்கும் விடைத்த நாகம். அப்படியான பெண்கள் ஆண்மைக்குள் அடங்குவதில்லை. தனக்குள் அடங்காத பெண்களை ஆண்கள் அழித்து விடுவர். முடியாவிடில் அவர்களை விலக்கி வைத்து விடுவர். அம்பிகாவை ஒத்தவர்கள் ஆண்மையின் அதிகார ஆளுகைக்கு கட்டுப்பட மறுப்பவர்கள். அவளை பார்த்தாலே தெரிகிறது, இதில் தோஷம், சோதிடம் போன்ற புரட்டல்கள் புகுந்து விளையாடுகின்றன. மணி, ஆண்மையின் முழுமை பெண்ணாவதில் நிறைவடைகிறது. அந்த அழகை ஆண் தன் மரணத்தினால்தான் தரிசிக்கிறான். வல்லமை மிக்க முகலாய பேரரசர்கள் இறக்கும் தருவாயில் மனத்தளவில் பெண்ணாகி பால் திரிந்தவரே. எந்த ஒரு கொடுங்கோலனும் ஆணாகவே இறப்பதில்லை. பாம்பில் நல்ல பாம்பு அம்பிகா. அவளை மணம் முடிப்பவன் வாழும்போதே முழுமையடைவான். யோனியும் லிங்கமும் கோர்த்த வடிவமே கடவுளின் உச்சபட்சம். இதற்கும் அப்பாலான ஒரு தோற்றம் கடவுளுக்கு இதுவரை அமையவில்லை. கடவுளின் கனவு போன்ற வெறுமையால் ஆன குளத்தில் மணியின் நிழலும் செம்புலியின் நிழலும் பிரதிபலித்தன. சலனமற்ற நீர்ப்பரப்பில் பழுத்த வேப்பிலை விழுந்து இரண்டு உருவங்களையும் அசைத்து பார்த்தது. ஆடி அசைந்த நிழல்கள் பழைய நிலைக்கு வந்தன. இப்பொழுது இரண்டில் ஒன்று மறைந்து விட்டிருந்தது. செம்புலி மட்டும் படியில் அமர்ந்திருந்தார். அவர் தன் பேச்சை தொடர்ந்தார். மணி, பிறப்பிலும் இறப்பிலும் இவற்றுக்கு இடைப்பட்ட பல நிகழ்வுகளிலும் மனிதர் நவீனராக இருக்கிறார்.
ஆனால் அழும்போது அவர் தொன்மையானவராகவே வெளிப்படுகிறார். மனைவியை இழந்து ஆண்டுகள் பல கடந்து மக்களை பிரிந்து நான் தனியனான பிறகு இந்த நெடிய வாழ்க்கையில் அழுததே இல்லை. கண்ணீர் தனிக்கூற்றுச் சொல்லாடலால் உருவாவது. சொல்லாடலைப் போல கண்ணீர் தொன்மையானது. சொல்லாடலின் பயன்பாடு முற்றாக ஒழிந்த பிறகும் மனிதருக்கு கண்ணீர் சுரக்கும். கதைகளற்ற வெளியில் நிற்கும்போது மட்டுமே கண்ணீர் வறண்டு போகும். நான் கதைகளற்றவன். உன்னிடம் கதைகள் இல்லாவிடில் நீ காலத்தை விட்டு விலகி நிற்பாய். கதைகளற்றவர்களிடம் காலம் செயல்படாது. சமூக உறவுகளாலேயே கதைகள் பல்கி பெருகுகின்றன. தனியருக்குச் சொல்ல சொந்த கதை கூட இல்லை. என்னை பற்றிய கதைகள் உள்ளனவே தவிர என்னிலிருந்து கிளைத்த கதைகள் என்று ஒன்றுமில்லை. மணி, ஒருவர் பிறந்ததும் சாதகம் கணிக்கும் வழக்கம் நம்மில் ஆதிகாலந்தொட்டு இருந்து வருகிறது. நம்மை வைத்து எழுதப்படும் முதல் கதை அது. கிரகங்களால் நிகழ்த்தப்படும் பிரபஞ்ச நாடகம். உன்னை பற்றிய பிரதியின் மூல ஆசிரியன் நீதான். எழுதப்பட்ட கதையை கையில் பிடித்து கொண்டு அதன்படி வாழ்ந்து முடிக்கிறாய். எனக்கு சாதகம் கணிக்கப்படவில்லை. நான் மாட்டுக் கொட்டகையில் கண்டெடுக்கப்பட்டவன். தாய் தந்தை யாரென்று தெரியாது. நான் பிறப்பதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்பு என்னை போலவே மாட்டுக் கொட்டகையில் பிறந்த ஒருவன் தன்னை கடவுளின் மைந்தன் எனச் சொல்லித் திரிந்தானாம். இழுத்து கொண்டு போய் மலையுச்சியில் கழுமரத்தில் ஏற்றினார்களாம். அவன் ஏராளமான கதைகளை உண்டாக்கினான். அவனை பின்தொடர்ந்தவர்கள் அவனை பற்றிய ஏராளமான கதைகளை உண்டாக்கினார்கள். அவன் அடிப்படையில் கதைகளாலானவன். நான் அப்படியல்லன், கதையற்றவன். இந்த குளத்தைப் போல சூன்யன், வெறும் வயல். செம்புலி ஓசையின்றி சிரித்தார். உடம்பு குலுங்கியது. மணி இனி இல்லை. வாரம் ஒரு முறை கோயிலுக்கு வந்து போய்க் கொண்டிருந்த பூசாரி தொலைந்து போனார். விமானமேறி கண்டம் தாண்டிய அம்பிகா செம்புலியின் சிந்தையிலிருந்து கரைந்து காற்றில் தடயமற்று கலந்தாள். செம்புலி மீண்டும் தனியரானார். இது அவருக்கு புதியதில்லை. ஏற்கனவே கோயில் வேலைகளை செம்புலியே கவனித்து பழக்கப்பட்டதால் பூசாரி இல்லாத குறை தெய்வத்திற்கு தெரியவில்லை. இத்தனை நாட்கள் வேறெங்கேயோ இருந்த நல்லதங்கம் ஊர்ந்து வந்து மீண்டும் கருவறைக்குள் அடைந்தது. விளக்கெண்ணெய் கற்பூர மணத்தை மீறிய நல்ல பாம்பின் வாசனை கிழவரை தொல்லைப்படுத்தியது. வாழ்க்கையில் தான் சந்தித்த மனிதரை ஞாபகம் கொண்டு அவரை எதிரே நிறுத்தி நலம் விசாரித்து உரையாடுவது கிழவருக்கு சுவாசம் போல தன்னிச்சையான நிகழ்வு. சிலரை தோண்டி எடுக்க வேண்டும். சிலர் ஆழத்திலிருந்து தாமே மேலே மிதந்து வருவார்கள். இறந்தவர், உயிரோடு இருப்பவர், வரலாறில் நிலைத்தவர், வரலாறில் தொலைந்தவர், மீண்டு வந்து வரலாறை மாற்றி எழுதியவர் என அவருக்கு ஏராளமானோர் உடனிருந்தாலும் நினைத்ததும் இரத்தமும் சதையுமாக எதிரே நிற்பவள் நல்லதங்கம் ஒருத்திதான். தன் உடம்பை தவிர்த்து வேறோர் உடம்பை தனக்கென சொந்தம் கொண்டாடியது அவளுடம்பைத்தான். தனக்கு ஒற்றை உடம்பின் போதாமையால் புணர்ந்து பெற்றெடுத்து பிற உடம்புகளை மனிதர் பெருக்கிக் கொள்கிறார். போதாமையின் மூல ஊற்றின் முதல் துளி தன் சொந்த உடம்பிலிருந்தே துளிர்கிறது. போதாமை என்ற வேட்கைக்கு தன் உடம்பே அடிப்படை காரணமாகிறது. ராசராசன் தனது போதாமையை உணர்ந்ததாலேயே கோயில் மூலத்தில் உலகமகா லிங்கத்தை படைத்தான். போதாமையை முன்வைத்தே வரலாற்றில் அதிமனிதரும் எதிர்மனிதரும் உருவாகிறார். இந்த இருவரை மட்டுமே சமூக வரலாறு தன்னை கட்டமைத்துக் கொள்ள பயன்படுத்திக் கொள்கிறது. இவ்விரட்டை எதிர்நிலைகளுக்கு அப்பால் செம்புலி சாதாரணனாய் தனித்து நிற்கிறார். வரலாற்றில் எந்த ஒரு கடப்பாடும் அற்று தனித்து நிற்கும் முதல் நபர். வரலாறு, எதிர்வரலாறு இவற்றை உருவாக்குபவர் அல்லர், விலகி நின்று வேடிக்கை பார்ப்பவர். இவரை ஒத்தவருக்கான மூன்றாம் பக்கத்தை, மூன்றாம் பரிமாணத்தை வரலாற்றில் ஏற்படுத்த வேண்டும். வரலாற்றால் புறக்கணிக்கப்பட்டவர்களால், வரலாற்றை புறக்கணித்தவர்களால் மூன்றாம் வரலாறை எழுதி பார்க்க வேண்டும். அத்தியாயம் 6 நிறைவடைந்தது.